ஆத்தி எத்த தண்டி
என்னது? ஏய் என்னது எத்த தண்டி?
இருந்தாலும் உனக்கு ரொம்ப பெரிய
வந்த உடனே எத்த தண்டிங்கிற? நீங்க 4 பேர் நல்லா இருக்கீங்களா?
மனசு. அருமையா இருக்க
நீங்க 4 பேர் நல்லா நக்குனீங்கன்னா நான் நல்லா நக்குன மாதிரி.
இருக்கிறதா?
சரி, 4 பேர் நல்லா இருந்தீங்கன்னா நான் நல்லா இருந்த மாதிரி.
சரி.
ஏங்க குலோப்சாம்னா சரி விடுங்க. நீங்கெல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இல்லையா? ஏன்?
நல்லா இல்லையா?
அச்சோ அச்சோ விடுங்க பாவத்தை. சரி, நீங்கெல்லாம் நல்லா இருந்தா நாங்க நல்லா இருந்த மாதிரி.
வாலி வச்சுக்கண்ணா,
சரிங்க, வந்தோமா போட்டோமா போனோமான்னு போய்கிட்டே இருக்க போலாமா?
போய்கிட்டே இருக்கணும்.
நான் எது
நீ இங்கே நின்று செஞ்சாதாம்மா எங்களுக்கு நல்லா தெரியும்.
போலாமா? செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா திரி என்னக்கா
நீ சிட்டாட்டா ஏன் சிரிச்ச சொல்லக்கா முத்து பல்லக்கா,
முத்து பல்லக்கா அடி என்னவோ என்னவோ அடி என்னவோ என்னவோ.
செவ்வந்தி பூ முடிச்ச சின்னக்கா ஏது என்னக்கா, நீ சிட்டாட்டா ஏன் சிரிச்ச சொல்லக்கா முத்து பல்லக்கா, இது என்னவோ. போடு ஏத்து ஏத்துன ஆளு
ஆத்துல காத்தடிச்சாங்க மோதும்
அலமோதும் ஆத்தி
நல்ல
ஆத்தா என்ன அதுக்குள்ளேயுமா கலந்துக்குச்சு? என்னன்னே ஒத்துக்கிட்டு பாக்குறியே? ஊசி போடுதா?
என்னையா
பார்த்து குனிமா, படமே ஓட்டுற.
ஆத்துல காத்தடிச்சாங்க மோதும் கெண்ட விளையாடும் உனக்கு அது தெரியாதா?
ஆத்தில காத்தடிச்சால போதும்.
ஹலோ. கோவிலில் அம்மனுக்கு சூட காட்டு, அத நீயே காட்டு. நில்லுங்கடா, பிள்ளைக்கே கிளம்பல.
நான் தான் போதும் நிக்கிறேன், அப்புறம் என்ன நொட்டு நொட்டுன்னு அடிச்சுட்டே இருக்கியே. புரியல.
சரி, உங்க விருப்பம் தான்.
ஏன் விருப்பம் தான்
நீங்க போட சொன்னா போடுறேன், நிறுத்த சொன்னா நிறுத்திக்கிறேன்.
நிறுத்திக்கிறீங்க.
ஆமா, உங்க விருப்பம் தான்.
அடியே ஆத்தா ஆத்தோரமா வாரியா,
ஏ ஆத்தா அத்தோரமா வரியா,
நான் பார்த்தா பார்க்காமலே போறியா, அடி அக்கம் பக்கம் யாரும் அள்ளிக்கெல்லாம் மாப்பிள்ளை.
யாரும் இல்லை. ஏ ஆத்தா அத்தோரமா வரியா, அபாரம் பூவாக அல்லாம கில்லாம அடைக்க துடிச்சிருக்கேன். அச்சாரம் போட்டாச்சு, அஞ்சாறு நாளாச்சு, நினைச்சு தவிச்சிருக்கேன். சிரிக்கும் மனசுக்கு
மிருதங்கார பார்வை பாரு எங்கே போகுதுன்னு
எது ஆடுதோ அதே தான் பாக்குறாப்புல.
அதான் தெரியல. நான் போறேன் முன்னால நீ வாயா பின்னால ஆக்கிற தோட்ட.
நான் போறேன் முன்னால, நீ வாடி பின்னால, நாய்க்கிற தோட்டத்துக்கு. ஏ ஆ ஏ ஆ ஏ ஆ.
போடு.
அப்படியே இழுத்து போடுவோமாங்க.
இழுத்தா ஊர்ல நாலு ஆம்பளை வாங்கண்ணே.
ஏன்?
இழுத்து போடணும் நீங்களே.
ஏய் சொன்னோன்னே எல்லாம் மேலே எழுந்திரிச்சு வர போறாங்க.
ஏ
அப்பவே மேடைக்கு கீழே ஜம்ப்ல இருக்கு எல்லாம். போலாமா? நான் போறேன் முன்னால நீ வாயா பின்னால.
நான் போறேன் முன்னால நீ வாடி பின்னால, நாய்க்கரு கோட்டத்துக்கு பேசாத கண்ணால என்னடி அம்மா நீ பாடுற வாட்டத்துக்கு. ஏ ஏ ஏ ஏ தவிக்கும் மனசுக்கு தண்ணி தர வேண்டாமா? காத்தடிக்குது காத்தடிக்குது கதவை சாத்து மாமா. ஏ இந்தா. ஐயோ
என்ன தண்ணியா? யாரு
தண்ணியா? பிள்ளைகிட்ட தண்ணி கேட்கிறியானே?
ஆடுனவருக்கு தண்ணி கொடுக்கணும். சரிங்க, உங்க 4 பேர்ட்டே வரட்டா?
வாங்க உங்க விருப்பம்.
ஏன் விருப்பமா? இப்படியே சொன்னா எனக்கு எரிச்சா கடுப்பு எல்லாம் வந்துடும். அப்புறம்
ஏன் ஏன் உங்களுக்கு ஏன் எரிச்சல் வருது?
நான் தான் 4 பேர்ட்ட வரேன், ஒன்று என்கிட்ட வாமா இல்லை அங்கே பொத்திக்கிட்டு போமான்னு சொல்லணும். உன் இஷ்டம்னா.
இல்லை தாங்குவியா? 4 பேர்த்துட்டு வந்தா தாங்குவீங்களான்னு.
ஏய் இளவட்டம் யா 10 போட்டு போனாலும் தாங்கும்.
ஏய் சரி முடியாங்க பாப்பா.
உடியாரவா? நான் உடியாந்தா நீ தாங்குவியா?
என்ன எப்படி சொல்லிட்டீங்க?
ஆளை பார்த்தாதான் குட்டை உலக்க மாதிரி இருப்பேன். 70 கிலோ தாங்குவியா?
நீ வா, நெளிப்பாச்சு.
சரிங்க. ஏய் இருடி.
இருடி.
ஏ என்னது சிரிப்பு?
பிள்ளை கொதையார செய்யட்டும், நீ செய்யுமா.
குத்துறேன் குத்துறேன்னு சொல்லி போட்டு குத்தாம தாம்போரிகள் ஏ ராசாவே ஏ ராசாவே.
பச்சை குத்துறேன் குத்துறேன்னு சொல்லி புட்டு குத்தா ஏ ஏ இல்ல ராசாவே ஏ ராசாவே.
போதுலங்க.
அடுத்து மத்தளக்கார்ட்ட போங்க.
இப்ப மிருதங்க காட்ட போணுமா? சரி. காட்டுறேன் காட்டுறேன்னு சொல்லி போட்டு காட்டாம தாம்போரிகள் ஏ ஐத்தானே ஏ ஐத்தானே.
காட்டுறேன் காட்டுறேன்னு சொல்லி புட்டு காட்டாம தான் போறீங்க ராசாவே ஏ ராசாவே. பீரான
மனச காட்டுறேன் காட்டுறேன்னு சொல்லி போட்டு காட்டாம தாம்போரிகள் ஏ ஐத்தானே மிருதங்கார ஐத்தானே.
பீரான காட்டுறேன் காட்டுறேன்னு சொல்லி புட்டு இந்தா. புருஷன் முன்னாடி சண்டையெல்லாம் வீட்டில் வச்சுக்கோங்க.
ஏய் யாரை பார்த்து புருஷங்கிற?
வீடியோ ஓடிட்டு இருக்குது. வீட்டில் பண்றதெல்லாம் மேடையில் பண்ணாதீங்க.
கொன்னேருவேன் கொன்னு. ஏய் என் அண்ணே.
அண்ணே தெரியுது.
ஆமா வெளில தெரியாது.
சரி சரி.
ஆமா என் அப்பன் அவர் என் சித்தப்பேன்.
அடுத்து ஆல்ரவுண்டுக்கார்ட்ட. அவர் ஏங்கி போய் உட்காந்துருக்காப்புல.
சரி போட்டா. போடி நடையா போற வரேன் பொறுத்திருங்க நானும் வரேன். வேணாயா வீராப்பு நான் உன்னை நப்பில் நான் போட்டே மாறாப்பு. அட வேணாயா வீராப்பு நான் உன்னை நப்பில் நான் போட்டே மாறாப்பு.
பொடி நடையா அப்பா முடிஞ்ச அத்தோட நீ குளுக்கோஸ்.
அடுத்த தாளக்காட்ட வரணுமா?
இவன் சின்ன பிள்ளை பாவம்.
போமா. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமினுது.
இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
மாத்தி போடவா? சரி. அண்ணன் நான் பார்த்தேன் அப்ப நான் கேக்கேனா, நான் பார்த்தேன் அப்ப நான் கேக்கும் அப்பாத்தி தோ அப்பாத்தி கூட் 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 அப்பாச்சே.
போடு.
ஏ பையன் பெரிய ஆள்னா. சரி, நான் மட்டும் இல்லை, எனக்கு ரெண்டு அக்கா இருக்காங்க.
கொக்கா ரெண்டு பேர் இருக்காங்களா?
அக்கா வந்திருக்கேன்டா.
அக்கா வந்திருக்காங்களா?
எதுக்குடா? சரி. லா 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 லா.
மூணு பேர் யாராவது யோசிங்கம்மா.
இல்ல பொம்பளை பிள்ளை வருதுண்ணே. வெயிட் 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 பண்ணு.
ஹலோ ஹலோ, நான் பிடிச்சோன்னே தான் கத்தணுமா? நான் தானே மைக்கு முன்னாடி நிற்கிறேன், அதோட தூக்குல தொங்குற. ஹலோ ஹலோ, என்ன கல்யாணம் நல்லா இருக்கீங்களா?
ஹலோ, அருமையா இருக்கேன்.
அருமையா இருக்கியா?
சரவணண்ணே நல்லா இருக்கியா?
என்னம்மா நல்லா இருக்குனம்மா.
நீ எப்படியோ இருக்கு.
இப்ப முடியல.
அண்ணே நீ நல்லா இருக்கியா? நீ எனக்கு தெரியும். ஓ தாளக்காரரே நல்லா இருக்கியா?
ஒத்தாளாம்
போடா. சரி, 4 பேர் நல்லா இருக்கீங்க. நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஆய உங்களுக்கு பூரா கிளப்புறேன் நான்.
உங்கள்ட்ட பேசுனா நெல்லி அள்ளி வச்சு முடிருவீங்க. அதனால சொல்லு சுருக்க நச்சு பச்சை மிளகா கிலோ அதில் வைக்கிறேன். போவோமா?
போகாமா
போயிடுவோமா?
ஆச்சுமா.
ஏ தன்னானே தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியில, ஏ தாமர புத்திருச்சு மாமா தாவணி வாங்கி வாங்க ஊரு.
ஊரெல்லாம் குட்டிக்கிட்டு வந்திடுங்க மேல கட்டு.
ஏ தன்னானே கொட்டுற பணியில நானும் உனக்கு கொட்டையா மாறட்டுமா? உன் வெட்டுற விழியில மூட்டுற நெருப்புல குளிர்.
கொட்டுற பணியில நானும் உனக்கு
எனக்கும் எனக்கும் மனசு இப்போ வைக்க பெரியாச்சு. ஒளிவோ மறைவோ பேசி சிரிக்க ஓடி.
பாடு.
தினமும் என்ன துரத்துதையா உங்க பெருமூச்சு. அத்தி பூத்த வாழ போல மாமாவும்
கையில அணைக்கிற போது நீ துள்ளி குதிக்கிற மானு.
கண்ணு
கையில அணைக்கிற போது நீ துள்ளி குதிக்கிற மானு.
கையில அணைக்கிற போது நான் துள்ளி குதிக்கிற மானு, ஆத்துல குளிக்கிற போது நீ
நீ ஆள கடிக்கிற மீனு. உன் இடுப்பு சேல நழுவ நான் எடுத்து எடுத்து தழுவ.
இடுப்பு தன்னா
தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியில.
என்ன துரத்து தையா உங்க பெருமூச்சு, அத்தி பூத்த வாழை போல மாமா ஓம்
ஓடு.
கண்ணு உனக்கு மின்மினி புடிச்சு விளக்கா ஏத்துட்டுமா, விடியிற வரைக்கும் மடியில சாஞ்சு நெசமா சொல்ல என் மாமே தரணும் சீரு ரெண்டு
ரெண்டு மாங்கா தட்டி போடு,
நான் சிரிக்கிற தங்க தேரு.
உன் தேவை என்ன கூறு,
அட விடல புள்ள நானும் ஒரு விவரம் கேட்க வேணும் ஏ தன்னானே.
தாமரப்பூ மாமா தள்ளாடும்.
என்னது இடுப்பு சுளுக்குனா சுளுக்கெடுக்க வரியா? பேசாம உட்காரியா? எதனாச்சும் பேசுனா பிடிச்சி சுண்ணத் பண்ணி விட்டுருவேன். சரி, அதனால நம்ம அடுத்த பாட்டு அண்ணே, அடுத்த பாட்டு ஒரே கித்தா போயிடுவோமா? போவோமா? எங்க போவோம்? ஹலோ சொல்லி அடிப்பேனையா அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானையா, சொல்லி அடிப்பேனையா அடிச்சேன்னு நான் நெத்தி அடிதானையா, எட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்டதில்ல இஷ்டந்தான் இல்லாம கை நீட்டி தொட்டதில்ல, எட்டாத காய் பார்த்து கொட்டாவி விட்ட இஷ்டந்தான் இல்லாம கை நீட்டி தொட்டதில்ல, சொல்லி நான் சொல்லி அட சொல்லி அடிப்பேனையா. சிறுத்த வாழ குறுக்கு இவ இடுப்பு போல இருக்கு, செவந்த மாலை பொழுது ஏன் சேல போல இருக்கு, வெனாயா விஞ்சாட பேச்சு உன் பார்வை எங்கேயோ போச்சு, வீராப்பு கை மீறலாச்சு ஏதேதோ பண்ணாம போச்சு, நாடகம் இனி போடாதே இனிமே அது ஆகாதே, என்னோட நெஞ்செல்லாம் நீதாயா இருக்கிற, இப்போதும் எப்போதும் பூவாக சிரிக்கிற சொல்லி.
சொல்லி அடிப்பேனடி அடிச்சேன்னு நெத்தி அடிதானடி.
நான் மட்டும் நின்றுட்டு இருந்தா நல்லாவே இருக்காது.
நல்லா இருக்காது.
அதனால அடுத்த ஆள் ஒண்ணு கூடுவோமா?
கூப்பிடுங்க.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாளா. ஐயா
அதான பார்த்து அசந்து போய் நின்னாளா.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா.
ஹலோ,
வாய்க்கு நேரம் வைப்பா மைக்க.
என்னது என்னது? நானே வச்சுக்குவேன்.
எனக்கு தெரியும் நீயே வச்சுக்குவேன்னு.
ஹலோ ஹலோ மாமா, வணக்கம் வணக்கம்.
எல்லா இடத்துலயும் நீங்களே வச்சுக்கிறதா?
என்ன சொல்றீங்க? அப்படிலாம் பேசாதீங்க.
மேடையில மட்டும்தானா இல்ல
எனக்கு தப்பா பேசினா பிடிக்கவே பிடிக்காது.
செய்யறது மட்டும் பிடிக்குமா?
யோ என்னது?
தொழில் பண்றது.
ஆ அதை மட்டும் சொல்லு, நீ வேற தேவையில்லாம எதையும் சொல்லாத. சரி மாமா, நல்லா இருக்கீங்களா?
என்ன மண்டையை நோண்டிக்கிட்டே இருக்கீ என்னன்னு?
மண்டையை நோண்டுற அளவுக்கு ஒரு பிரச்சனை. நல்லா இருக்கீங்களா மாமா? வணக்கம் வணக்கம்.
மண்டையை மட்டும் வணக்கம்.
மிருதங்கர அண்ணா வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களா அண்ணா? அப்புறம் ஆள்ரவுண்டுக்காரரா? ஆ வணக்கமுங்க. என்ன போக்கோச்சு பக்கத்தில் உட்காந்து இங்கே பளிச்சுன்னு தெரியுறீங்க இன்னைக்கு மட்டும்.
என்ன?
ம் ஹார்மோனியம் இல்லை, ஆல்ரவுண்டு.
ஆமா
அப்புறம் ஓ தாளம்,
ஓத்தாளம்.
அந்த வேலைக்கே போறது இல்லையா? பரவாயில்லைங்க. 4 பேருக்கு வணக்கம். தயவு இந்த கலகல புண்டா நீங்களாவது இருங்க, மத்தி பூதியா இருக்குது, நீங்க யாருக்கு இழிச்சிட்டு ஓக்காராதீங்க, அப்புறம் எனக்கு இறைச்ச வந்துடும்.
நாங்க
பரவாயில்லைங்க. அப்புறம் உங்க எல்லாருக்கும் வணக்கமுங்க.
வணக்கம்.
நீங்களாம் எப்படி இருக்கீங்க? அடேங்க அப்பா, இன்னைக்கு தாப்பா எத்த தண்டி மனசியா.
எத்த தண்டி என்னது
ஆமா, நீ மொட்டை மொட்டையா பேசாத, எப்பயுமே முத கால் போட்டு தான் பேசணும்.
மொட்டை காலை எட்ட மாட்டேங்குதுமா.
இல்ல அதை அங்கிருந்து எட்ட வேணாம்.
ஆமா, எப்பயுமே அப்படிதாங்க. ஏன்னா மனசுக்கு நிறைந்த கூட்டம், சும்மா கடல் மாதிரி இருக்காங்க. இப்படிதான் இருக்கணும் இல்லையா பிரபா மச்சான்? என்ன வாய் என்ன வச்சிருக்க? ஓ, அதுக்கு தான் வந்தியாங்க, எரிச்ச வர்ற மாதிரி. பரவாயில்லங்க, சூப்பரா அழகா சிறப்பா அமைதியா உட்காந்துருக்காங்க. அனைவருக்கும் நன்றி. இந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். ஒளி ஒளி அமைப்பு சிறப்பு. விடிய விடிய இப்படி ஆதரவு கொடுங்க. கொஞ்சம் சிரிச்சாதான் என்ன, ஏதாவது கோவமா உங்களுக்கு எங்களுக்கு ஏதாவது சண்டையா, இல்லை எங்க மூஞ்சிக்கன்னா பார்க்க பிடிக்கலையா?
புடுக்கலையா?
ஏய்
ஏய் என்ன
பிடிக்கலையான்னு கேட்டேன், நீங்க வேற மாதிரி சொல்லாதீங்க.
அப்படி தெளிவா சொல்லுங்க.
பரவாயில்லங்க மாமா, சட்டு பண்ணு போலாமா?
போடுவாப்பா.
போலாமா? அப்புறம் யூடியூப் சேனல் அன்பு உங்களுக்கு நன்றி இருந்த வணக்கமுங்க. நீங்களாம் சாப்பிட்ருப்பீங்க, நான் கொஞ்சம் சாப்பிடாம இருக்கேன். அதனால கண்ணிமைக்கும்
எக்கோ இல்லையாம்மா? போற இடத்துலலாம் பொங்கல் எதிர்பார்க்க கூடாது. புரோட்டா தான் இன்னைக்கு.
அவ்வளோதானா? முன்னாடியே சொல்ல மாட்டியா? கண்ணிமைக்கும் நேரத்தில் காதல் கொண்ட நடு, கண்ணிமைக்கும் நேரத்தில் காதல் கொண்ட நடு, கல்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி, ஓங்கி போறேனையா உன்ன ஒரு தடவை, உன்ன ஒரு தடவை பார்த்ததில்ல, தாங்கி போறேனையா உன்னை காணாத பொழுது நில, கண்ணிமைக்கும் நேரத்தில் காதல் கொண்ட நடு,
பாக்கையில காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி.
வர தேடி ஊரு பூரா பார்க்காத ஆளு இல்ல, வர போல அவ கிடைச்சான் அவனு முஞ்ச எவனும் இல்ல, ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் ஒண்டி மட்டும் ஒன்ன பார்க்க தாழ்பால போட்டுக்கலாம்.
ஆஹா,
சிரிக்கும் சிங்காரியே ஒரு ரூபாய்க்கு சில்லற கொடு, சீசன் இல்ல
சீசன் இல்லாம கனியே உன் கண்ணத்தை பறிக்க விடு, இது நிலையா தொடராம என்ன நேசிக்க வேணுமடி.
கண்ணிமைக்கும் நேரத்தில காதல்.
நேரத்தில காதல் கொண்டேனடி.
பல வழக்கம் வாழையில இடுப்புக்கு அழகானது, நான் வண்ண கொண்ட நட்சத்திரம் ஒளிரும் கண்ணானது.
என்ன சொல்லி நாம் பாட எதுதான் மெய்யானது?
என்ன சொல்லு என் எண்ணமெல்லாம் ஒன்னத்தானே நினைச்சு ஆசை போட்டது. நான் திருடி பழக்கம் இல்ல, ஆனா திருடு
ஆனா திருடனடி,
உன்னை பார்க்காத நேரத்தில நானும்
உன்னை பார்த்து ரசிப்பேனடி.
நனிமர நில கொலைஞ்சு அந்த நினப்புல கைய கசஞ்சு
நீ பைக்கும் நேரத்தில காதல் கொண்டேனடி. ஏ ஆ ஆ ஏ ஆ ஆ.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா.